மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகை.
தூத்துக்குடியில் உள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவில் கொடை விழாவினை முன்னிட்டு உலக நன்மைக்காக 208 விளக்கு பூஜை.
காண கிடையா கரியானவளே கருண பொழிவானவளே புனைய கிடையா புதுமை தவளே நாளின் திருநாளானவளே மாணிக்க ஒளி கதிரே வருவாய் மாதா மரகத வடிவே சரணம் சரணம் மதுரை.
தூத்துக்குடி ஸ்டேட் பேங்க் காலனியில் உள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவிலில் ஆண்டுதோறும் ஆடி மாத கொடை விழா வெகு சிறப்பாக நடைபெறும். அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான கொடை விழா கடந்த 2ஆம் தேதி கால்நாட்டுடன் துவங்கியது. தொடர்ந்து இன்று 5ஆம் நாளை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. பின்னர் உலக நன்மைக்காக 208 திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் பெண்கள் கலந்து கொண்டு காயத்ரி மந்திரம் கூறி வழிபாடு நடத்தினர். இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு தீபாராதனை நடைபெற்று பின்னர் தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு அனைவருக்கும் பிரசாதம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சி ஏற்பாடுகளை கோவில் நிர்வாக தலைவர் மூர்த்தி, செயலாளர் சேகர், பொருளாளர் மூக்காண்டி, துணைத் தலைவர் கருப்பசுவாமி, துணை பொருளாளர் ராஜசீலன், துணைச் செயலாளர் சுப்புராஜ், விழாக்குழு தலைவர்கள் கணேசன், முனியசுவாமி, சுந்தர், கண்ணன், சேகர், பாலா, மணிகண்டன், கௌரவ ஆலோசகர் புஷ்பராஜ், சின்னத்துரை, ஜெயமணி, ஜெயக்குமார், கமிட்டி உறுப்பினர்கள் சின்னத்துரை, சந்தன மாரிமுத்து என்ற குட்டி, ராஜ், சிவகுமார், சேர்ம துரை உள்ளிட்டோர் செய்திருந்தனர்.
நமஸ்காரம் அம்மா உனக்கு நமஸ்காரம். சௌந்தரிய விளக்கே சம்பத்தை அளிக்கும் திருவிளக்கே சக்தியே உனக்கு நமஸ்காரம். ஞான கணேசா சரணம் சரணம், ஞான ஸ்கந்தா சரணம் சரணம், ஞான சத்குரு சரணம் சரணம். அருணாச்சலம் பூக்கும் நகையால் புவனேஸ்வரி சேர்க்கும் நவரத்தினமா மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகை. காணே கனிய கண்மூடி நெடுங்கணமான தவம் பெற்றும் தெளியா நிலையின் நிலவும் பெருகும் பிழையேன் பேச தகும் குவையே சரணம். நீல திருமேனியிலே நினைவ நினைவெஞ்சலியே நின்றே அருள்வாய் வாழை லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம். முதல்வி சரணம் வித்தே விளைவே சரணம் சரணம். வேதா தேறிய நான் தனயன் தாய்னி சாகாத வரம் தரவே வருவாய். மத்தேருதலை கிளைவார் வளையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. அந்தி மயங்கிய சிந்தை நிரம்பவளம் பொலிபாரும் தேன் பொழிலாவிது செய்தவள் யாரும் எந்த இனத்தும் மனத்தும் இருப்பான் எண்ணுபவர் கருள் எண்ணமிருந்த ஓம் லலிதாம்பிகையே. காண கிடையாய் கனியானவளே, கருள் பொலிவானவளே, உடைய கிடையாய் புதுமை தவளே, நாளின் திருநாமானவளே, மாணிக்க ஒளி கதிரே வருவாய் மாதா மரகத வடிவே சரணம் சரணம் மதுரி லயமே இசையே சரணம் ஹர ஹர சிவ என்றடியவர் குழும அவர் அருள் பெற அருளாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. பூவே திறமாய் அடியே மொழியும் திறமும் கோவே தரமே குளிர்வானிரவே குழல்வாய் மொழியே வருவாய் தருவாய் மாமேருவிலே வளர்கோகிலமே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. ஒளியுத்த விதம் நிறைய செடியே முடிய தகுமோ நிகழம் துகள் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. எவர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.